அனைவருக்கும் வணக்கம். மனிதனுடைய வாழ்க்கையில் மிகவும் முக்கியமானது சொந்த வீடு. இந்த சொந்த வீடு அமையக்கூடிய பாக்கியம் அனைவருக்கும் கிடைக்குதான்னு பார்த்தீங்கன்னா அனைவருக்கும் கிடைப்பது இல்லை. பலருக்கு பல கோடி சொத்துக்கள் இருக்குது, வருமானம் இருக்குது, இருந்தாலும் அவங்களுக்கு வந்து கடைசி வரைக்கும் ஒரு சொந்த வீட்டில் வாழக்கூடிய யோகம் இல்லாமல் வாடகை வீட்டில் வாழக்கூடிய தன்மையும், இல்லை பெரிய அளவான சொத்துக்கள் எல்லாம் இருந்தாலும் ஒரு சிறிய வீட்டில் கடைசி வரைக்கும் வாழக்கூடிய ஒரு அவயோகத்தை தரக்கூடிய அமைப்பில் பலர் வாழ்க்கையை வாழ்கிறார்கள். ஆனால் சிலருக்கு பெரிய அளவுக்கு வருமானம் இல்லை, ஆனால் அவங்க கடன் வாங்கியாவது பரந்து விரிந்த ஒரு வீடை அமைத்து கொண்டு அதில் வந்து ஆனந்தமாக சந்தோஷமாக குடும்பத்தோடு வாழ்ந்து செல்கிறார்கள். ஒரு மனிதனுக்கு தான் வாழ்க்கையில் வாழ்ந்ததுக்கான அடையாளமே வீடு தான் சுட்டி காட்டும். அவங்க வந்து நம்ம ஆசை ஆசையாக நம்ம கட்ட ஆரம்பிக்கிறோம். ஆனால் கட்ட ஆரம்பித்த பிறகு ஒரு ஆறு மாதத்தில் ஒரு வருஷத்தை கட்டணும் முடிவு பண்ணி கட்டுறோம். அப்போ கட்டும் பொழுது ஒரு சின்ன பிளானாக ஒரு சின்ன பட்ஜெட்டில் ஆரம்பிக்கும் போது நமக்கு மனம் வந்து என்ன தோணுதுன்னா, சரி இன்னும் கொஞ்சம் கட்டுறதா கட்டுறதும் கொஞ்சம் கடன் வாங்கியாச்சும் கொஞ்சம் பெருசாக கட்டலாம் சொல்லிட்டு இன்னும் கொஞ்சம் கடன் வாங்குகிறோம். இப்போ கடன் வாங்கும்போது மேலும் மேலும் விரிவடைந்து அந்த வீடு வந்து அப்படியே ஸ்தம்பித்து நிற்கிது. அப்போ ரெண்டு வருஷம் ஆகுது, மூணு வருஷம் ஆகுது, அஞ்சு வருஷம் ஆகுது, சிலரெல்லாம் பத்து வருஷமாக நாங்கள் வீடு கட்டிட்டோங்க, இன்னும் எங்களுக்கு வந்து வீடு கட்டி முடிக்கப்படலை, ஏகப்பட்ட கடன் ஆயிடுச்சு. அந்த வீடை கட்ட ஆரம்பிக்கும் போது நம்ம வாஸ்து அமைப்புப்படி வாஸ்துப்படி நம்ம கரெக்டாக நம்ம அந்த வீட்டோடைய அமைப்பை பார்த்து நம்ம கட்டும் பொழுது நமக்கு வாழ்க்கையில் வந்து எவ்வளோ பிரச்சனைகள் சோதனைகள் இருந்தாலும் அதெல்லாம் வென்று எடுத்து வெளியே வந்துடும். அப்போ நம்ம அடிப்படையிலே நம்ம ஜாதகப்படி நல்ல தசாபத்திலும் கிரக நிலைகளும் நமக்கு பிராப்தம், நல்ல வீடு அமைக்கக்கூடிய பிராப்தம் இருந்துச்சுன்னா வாஸ்துவும் நமக்கு மிக சிறப்பாக அமையும். அப்போ சிலருக்கு வந்து வாஸ்துப்படியாக அவங்க வீடு கட்டலை, ஆனால் அவங்களுக்கு வந்து தொட்டதெல்லாம் வெற்றியோடும் பெரிய பெரிய ஒரு பிரபலத்தோடு வாழ்கிறாங்கன்னா இயற்கையாகவே அந்த வாஸ்து முறையில் என்ன என்னென்ன சொல்லப்பட்டிருக்கோ அந்த அமைப்பெல்லாம் அவங்களுக்கு இருக்குது. பணத்தை தரக்கூடிய இடம் வந்து பார்த்திங்கன்னா வடக்கு. இந்த வடக்கும் இந்த வடமேற்கு பகுதினா வந்துட்டு பணம் தாராளமாக நம்மக்கிட்ட புழங்கக்கூடிய விஷயமும் லட்ச ஆயிரத்துலேருந்து லட்சங்களாகி கோடிகளாகி பல மடங்கு பணம் தங்கக்கூடிய விஷயத்தையும் தரக்கூடியது வந்து வடக்கு வடமேற்கு பகுதிகள். அப்படி நம்ம வீடு ஒரு கட்ட ஆரம்பிக்கும் பொழுது அந்த வாஸ்துப்படி நம்ம கரெக்டாக அமைக்கும் பொழுது நிச்சயமாக அந்த வீடு நம்ம கட்டி முடிச்சிடலாம். இப்போ ரெண்டு நாளுக்கு முன்னே என்னுடைய கிளைண்ட்டு வந்து ஜாதகம் பார்க்கும்போது அவங்க வீட்டுடைய வரைபடத்தை நான் கேட்டிருந்தேன். ஏன்னா இப்போ என்கிட்ட வரக்கூடிய அனைத்து கிளைண்ட்டுகளுக்கும் நம்ம வந்து ஜாதகமும் பார்க்கும் பொழுது என்னதான் நம்ம ஜாதகம் பார்த்து பரிகாரம்லாம் ஒரு பக்கம் வந்து சொன்னாலும் வீட்டோடைய அமைப்பு சரியில்லைன்னும் போது திரும்ப திரும்ப ஒரு நிகழ்வோ பிரச்சனையோ நம்ம அவங்களுக்கு வந்து வந்துக்கிட்டு தான் இருக்குது. அதனால் நம்ம ஜாதகம் பார்க்கும்பொழுது வாஸ்துவையும் சேர்த்து தான் அவங்க வீட்டுடைய வரைபடத்தை வைத்து சில கரெக்ஷனாக சொல்லு சொல்லு மேன்மை அடையிறதை நான் பார்க்குறேன். இப்போ பார்க்கும்போது தெற்கு பார்த்த வீடு, தெற்கு பார்த்த தெற்கு சென்டரில் வந்துட்டு அவங்களுடைய வீட்டுடைய வாசல் வச்சுருக்காங்க. அப்போ தெற்கு பார்த்த சென்ட்ரல் வாசல் சொல்லும்போது அவங்களும் ஒரு வாஸ்துக்காரரை வச்சு தான் வந்துட்டு வீடை வந்து பிளான் போட்டிருக்காங்க. ஆனால் தெற்கு பார்த்த வீட்டுக்கு தெற்கு சென்ட்ரலில் வாசல் வைத்து அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா தென்கிழக்கு அக்னி முனையில் வந்து கிச்சன் வச்சுருக்காங்க. வடகிழக்கில் வந்து ஹால் அவங்களுக்கு வந்து அமைச்சிருக்காங்க. இந்த பக்கம் தென் மேற்கில் மாஸ்டர் பெட்ரூம் வந்து அமைச்சிருக்காங்க. இப்போ என்னென்னா வடமேற்கு பகுதி இன்னொரு ரூமை வந்து அமைச்சிருக்காங்க. அப்போ இந்த வீடை நம்ம பார்க்கும் பொழுது வாஸ்துபடி கரெக்டாக தான் இருக்குது. தென்கிழக்கில் கிச்சன் இருக்குது, தென்மேற்கில் வந்துட்டு மாஸ்டர் பெட்ரூம் இருக்குது, வடமேற்கில் இன்னொரு ரூம் இன்னொரு ரூம் இருக்குது. எல்லாமே கரெக்டாக தானே இருக்குன்னு நமக்கு தெரியும். ஆனால் இவங்க என்ன செஞ்சுருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டோடைய பிளானை வீட்டை கொஞ்சம் எழுப்பிட்டாங்க. வீட்டில் வடக்கு பக்கம், அந்த வடக்கு திசையில் அவங்க வந்துட்டு ஓப்பன் பண்ணலை, ஜன்னலே வைக்கலை. இப்போ வடக்கு திசைன்னு நான் என்ன சொல்லியிருந்தா, நமக்கு பணமும் பொருளாதாரமும் தரக்கூடிய இடம் தான் வடக்கு. அந்த வடக்கு திசையில் வந்து ஜன்னலே கிடையாது. கிழக்கில் மட்டும் ஜன்னல் வச்சுருக்காங்க. வடக்கில் வந்து அப்படியே வந்துட்டு ஃபுல்லாக வந்து சவுறு தான் வைக்கலை ஃபஸ்ட்டு. ரெண்டாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு வீடை வந்துட்டு நம்ம வந்து கட்ட ஆரம்பிக்கணும்னா முதல்ல நம்ம வடகிழக்கில் நம்ம வந்து தண்ணி போர் போடணும். முனிசிபாலிட்டி தண்ணி வந்துட்டு வந்துட்டுருக்கு. அதுக்காக என்ன பண்ணுறாங்கன்னா, தெற்கு பக்கம், அதாவது அவங்களுடைய தெற்கு வாசல் இருக்குது பார்த்தீங்களா, இந்த பக்கம் தெற்கு பக்கத்தில் வந்துட்டு ஒரு தொட்டி நீர் தொட்டி நீர் தேங்கத்துக்கான தொட்டி கட்டி அந்த முனிசிபாலிட்டி தண்ணி வர்றதுக்கான தொட்டியை வந்து அங்கே கட்டி வச்சுருக்காங்க. அடுத்தது என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுடைய வடமேற்கு பகுதி பணத்தையும் பொருளாதாரம் வரக்கூடிய பகுதி. அப்போ வடமேற்கு பகுதி தான் நம்ம செப்டி டேங்க் போகணும், வடமேற்கு பகுதியில் செப்டி டேங்க் இருக்கணும். ஆனால் வடமேற்கு பகுதியில் செப்டி டேங்க் நம்ம இருக்கணும்னு சொல்லும்போது வடமேற்கு பகுதியில் அந்த வீட்டோடைய சவு அந்த வீட்டை விட்டு ஒரு ரெண்டு அடி விட்டு தான், ரெண்டுலேருந்து மூணு அடி இடம் இருந்துச்சுன்னா அந்த வீட்டோடைய தாய் சோரை, அதாவது மெயின் சோரை ஒட்டாமல் தான் நம்ம செப்டி டேங்க் போகணும். அதான் விதி. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, வடமேற்கு ரூம் இருக்குது, அந்த ரூமுக்கு கீழேயே வந்து செப்டி டேங்க் போட்டாங்க. அப்போ வடமேற்கு பகுதியில் அந்த வடமேற்கு பகுதி ரூமுக்கு கீழே வீட்டுக்குள்ளேயே செப்டி டேங்க். அது யாருன்னா இன்ஜினியர் சொல்லியிருக்காரு, வீட்டுக்குள்ளேயே நீங்கள் வடமேற்கில் ரூமுக்கு கீழே செப்டி டேங்க் போடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு அமைப்பில் பண்ணிவிட்டு வடமேற்கு பகுதியில் இவங்களுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா சவுரெல்லாம் கரெக்டாக போட்டிருக்காங்க. இந்த வரைபடத்தை பார்த்தா உங்களுக்கு தெரியும். அந்த வடமேற்கு பகுதியில் ஒரு ரெண்டு மூணு அடி இடம் இருக்குது, பக்கத்து பிளாட்டு. அந்த மூணு அடி இடத்துக்காக இவங்க சண்டை போட்டிருக்காங்க. இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே வடமேற்கு பகுதியில் வந்து செப்டி செப்டி டேங்க் வந்துட்டு வீட்டுக்குள்ளே வீட்டுக்குள்ளேயே அந்த ரூமுக்கு அடியிலே போட்டிருக்காங்க. இந்த பக்கம் வந்து தெற்கு பகுதியில் வந்துட்டு நீர்நிலை தொட்டியை வந்து வச்சுருக்காங்க. அது முதல்ல தவறு. அடுத்தது வந்துட்டு இவங்களுடைய வடமேற்கு பகுதியில் அந்த சவுறு வந்து இப்படி வந்து மறுபடியும் வந்து இப்படி கட்டாயி பாம்பேர் வளையும். அந்த மூணு அடி வெளியில் அவங்கள்ட்ட இருக்குது, மொத்தம் அடுத்த வீட்டுக்காரன்ட்ட. அப்படி அந்த சவுர் அந்த மூணு அடி வீட்டை விட்டு வெளியில் இருக்குது. அதை வந்து சவுரை வச்சு கட்டும் பொழுது அதுவும் அவங்க வீட்டில் வந்து வடமேற்கு வெட்டுப்பட்ட அமைப்பை தான் குறிக்கும். அப்போ இந்த வீட்டை கட்ட ஆரம்பிக்கும் போது பணம் இருந்திருக்கு. இந்த வீட்டை கட்ட ஆரம்பித்து எழும்பும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக பணம் பிரச்சனை ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் அவங்க வந்துட்டு பிஸ்னஸ் பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறாங்க, பல விஷயங்களெல்லாம் செஞ்சாலும் இன்றைக்கி வந்து வீடு மட்டும் இல்லாமல் வீட்டு மேலே வந்து ஒரு பத்து லட்ச ரூபா கடனும்.
இவங்களுக்கு நாற்பத்தஞ்சு லட்ச ரூபா கடன் வந்து தொழில் ஆரம்பித்தோம், மேலும் மேலும் கடன் தான். கடனில் வந்துட்டு இவங்க ஜாதகம் வந்து மாட்டிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வடகிழக்கு பகுதியில் எக்ஸ்ட்ரா ஒரு ரூமை போட்டு ரூமை போ ரூமு ரூம் போடுறதுக்கான வழியை ஏற்படுத்தி அங்கே தனியாக பூஜை ரூம் அமைக்கலான்னு சொல்லிட்டு அவங்க ஏற்படுத்த முயற்சி பண்ணிட்டுருக்காங்க. அப்போ இந்த மாதிரி வீடுகள் வந்துட்டு ஒரு அந்த ஜாதகர் வந்து கட்டும் பொழுது அவருக்கு வந்து பண வரவை தடையை ஏற்படுத்தி வடமேற்கு பகுதி பாதிக்கப்படும் போதோ மிகப்பெரிய பணம் பிரச்சனையும், இந்த பணம் பிரச்சனையால் நிறைய பேர் வந்துட்டு கடன் தொல்லையால் சூசைட் பண்ணிக்கிறாங்க பார்த்தீங்களா. இந்த சூசைட் பண்ணிக்கூடிய தன்மை, ஏன்னா வடகிழக்கில் வந்து அந்த தனியாக ஒரு ரூம் மாரி போட்டு அதுக்கு ஒரு பூஜை ரூம் செட் பண்ணுறாங்க. வடகிழக்கு பாதிக்கப்படுது, வடமேற்கு செப்டங்கு கீழே வைக்கிறாங்க. அப்போ என்னன்னா இவருக்கு ஆயில் நிறையா இருக்குது, ஆயில் நீட்டிப்பு இருக்கிறதுனால வந்துட்டு இந்த வீடு வந்து உடனே கட்டிட்டு போக விடலை. இவர் வந்து ஒரு வேளை இந்த வீடை கட்டிட்டு போயிருந்தாருன்னா அந்த வீட்டுடைய எஜமானர் யாரோ அவங்கள வந்துட்டு தூக்கிடும். அப்போ தூக்கிறோன்னா என்னாச்சு, கடன் சில பேர் கடன் தொல்லையால் வந்துட்டு ஒன்று வீட்டை விற்பாங்க, இல்லை வீட்டை விட்டு ஊரை விட்டு போயிடுவாங்க. ஆனால் இது இந்த இந்த கேஸ் என்ன ஆகும்னா கடன் தொல்லையால் அந்த அந்த ஜாதகர் அந்த வீட்டுடைய முதலாளி வந்து சூசைட் பண்ணிக்கிற விஷயத்தை வந்து ஏற்படுத்தும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு மேப்பை நம்ம பார்க்கும்பொழுது இந்த ஜா ஜாதகம் பார்க்கும்போது ஜாதகம் பார்த்துருந்தாலும் வந்து அவருடைய வீட்டுடைய வாஸ்து வரைபடத்தை பார்க்கும்போது ரொம்ப எனக்கு மிக மிகப்பெரிய அதிர்ச்சி அதிர்ச்சியாக இருந்துச்சு. இருந்தாலும் நம்ம வாஸ்துப்படி என்னென்ன கரெக்ஷன் நாங்கள் வந்து செய்யணும் என்று சொல்லியிருக்கேன். எனக்கு ரொம்ப ஒரு மன திருப்தி. ஏன்னா ஒரு வாஸ்துப்படி அந்த குடும்பத்துக்கு ஒரு நல்லது செய்து அந்த குடும்பத்தை வந்து காப்பாற்ற முடிஞ்சிச்சு. அதனால் வந்து ஒவ்வொருவரும் நம்ம வந்துட்டு நம்ம நிறையா ஜாதகம் பார்க்குறோம், கடவுள் வணங்குறோம், எல்லாமே செய்தாலும் நம்ம வாழக்கூடிய வீடு தான் கோயில். எங்கே போய் எங்கே சுற்றிட்டு வந்தாலும் நம்ம வாழக்கூடிய வீடு வாஸ்து அமைப்புப்படி சரியாக இருந்துச்சுன்னா நம்ம நம்ம மட்டும் கிடையாது, நம்மளுடைய தலைமுறையும் மிக சிறப்பாக சந்தோஷமாக ஹாப்பியாக வாழும். என்ன சொல்லிக்கு வந்து நல்லா கட்டிட்டால் அந்த அவங்க வந்து பெரிய கோடீஸ்வரன் ஆயிடுவாங்க, பல லட்சத்துக்கு அதிபதி ஆகணும்னு சொல்ல மாட்டேன். ஒரு மனிதனுக்கு மிக பெரிய சொத்துன்னு பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம். அந்த உடலும் மன ஆரோக்கியத்தோட நம்மளுடைய தலைமுறைகள் மேலும் வளர்ந்து நம்ம தலைமுறைகள் வளர்ந்து கொண்டே செல்லணும். நன்றி.